அல்லாஹ் நாடி ஒருத்தனுக்கு கல்வி ஞானத்தை கொடுக்குறான், அல்லாஹ் நாடி ஒருத்தனுக்கு பொருளாதாரத்தை கூட கொடுக்குறான், அல்லாஹ் நாடி ஒருவனுக்கு அழகை கொடுக்குறான், அல்லாஹ் நாடி ஒருத்தனுக்கு நல்ல திறமைகளை கொடுப்பான். அதுல நம்ம பொறாமை கொள்ளாமா? அல்லாஹ்வை நான் நம்பி இருக்கின்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் தருகின்ற ஒவ்வொன்றையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றத்தாழ்வுகள் கற்பித்துக் கொண்டு குடும்பங்களுக்குள்ள சண்டை வருவது, பிரச்சனை வருவதற்கான முக்கியமான காரணங்களிலே ஒன்றாக இந்த பொறாமை என்கின்ற ஒன்று இருக்கின்றது. கல்வியில பாடம் படிக்கிறது, டியூஷனுக்கு போறது, ஸ்கூலுக்கு போறது, ஹோம்ஒர்க் செய்யறதுலாம் இன்னைக்கு நமக்கு சிரமமாக தெரியலாம். ஆனால் நாளை நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால், எதிர்காலத்துல நம்முடைய வாழ்க்கையில நாம் இன்னொருத்தங்கிட்ட கை கட்டி நிற்கக்கூடிய நிலைமை இல்லாம ஒரு அதிகாரத்துக்கு நாம் வருகின்றோம் என்று சொன்னால், நாம் ஒரு போஸ்டிங்க்கு வருகிறோம் என்று சொன்னால், நாம் ஒரு கலெக்டராக, டாக்டராக, இன்ஜினியராக, மருத்துவராக நாம் வருகின்றோம் என்று சொன்னால், உண்மையின் பக்கம் நின்று அல்லாஹ்வுக்கு அஞ்சியவர்களாக ஒரு பக்கம் நம்முடைய வாழ்க்கை இருந்து இந்த பதவிகளும் வரும்போது சமுதாயத்துக்கு நாம நிறைய நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பை நாம் பெற முடியும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்கின்ற செயல் திட்டத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அறிவித்து அதனுடைய ஆரம்ப நிகழ்வாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக இளைஞர்களுடைய சங்கமம் நிகழ்ச்சியில நாம் எல்லாம் இங்கு ஒன்றாக குழுமி இருக்கின்றோம். பொதுவாகவே மனிதர்களை எடுத்துக்கொண்டால் பலரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நிலையில அவங்களுடைய வாழ்க்கை இல்லை. அப்படி இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள்ட்ட போய் நீங்க வாழ்க்கையில எப்பயாவது சந்தோஷமா இருந்திருக்கிறீங்களா என்று கேட்டா, என் சின்ன வயசுல தாங்க நான் மகிழ்ச்சியா இருந்தேன், சந்தோஷமா, எந்த கவலையும் எனக்கு இல்லை, ஓடி ஆடி தெரிந்து கொண்டு நான் ஆடிப்பாடி மகிழ்ந்த காலம் என்னுடைய சிறு வயது காலம்தான் என்று பெரும்பாலும் அந்த பெரியவர்கள் என்ன செய்வாங்க, ஒரு முப்பது வயதை கடந்தவர்களை எடுத்துக்கொண்டால் தன்னுடைய இள வயது வாழ்க்கையை நினைத்து அவர்கள் அந்த வாழ்க்கை திருப்பி கிடைக்காதா என்று ஏங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய நம்மள கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க, கஷ்டம் துன்பத்துல வாழக்கூடிய நிலையிலும் நம்முடைய இளைய சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. ஆனா முதிய வயதுல இருக்கக்கூடியவர்கள் இளைய வயதுல நான் சந்தோஷமா இருந்தேன்னு சொல்றாங்க. இப்போ உங்களை கேட்டோம்னு சொன்னா நாங்களே கஷ்டத்துல தாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு என்ன காரணம்? இன்றைக்கு இள வயதுல இருக்கக்கூடிய இளைஞர்கள், குறிப்பாக மாணவர்களை எடுத்துக்கொண்டால் அவங்க பல்வேறு விதமான மன நெருக்கடிக்கு அவர்கள் உள்ளாகின்றார்கள். எனி டைம் எப்பவும் பார்த்தா வீட்டில் படி படி படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நம்மளை வந்து ஒரு டார்ச்சர் பண்றாங்க. அப்ப என்ன செய்யறாங்கனாக்கா, ஒரு நாளைக்கு அம்மா நம்மள்ட்ட பேசுற நூறு வார்த்தையில தொண்ணூறு வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா, படிச்சியா படிச்சியா படிச்சியான்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேரா அத்தா ஒரு பத்து வார்த்தை பேசுவாரு, அதுல ஒன்பது வார்த்தை என்னவா இருக்கும்னாக்கா நீ படிச்சியான்னு தான் கேட்பார்.
அப்ப நாலா பக்கத்திலிருந்தும் படிச்சியா படிச்சியான்னு சொல்லி கேட்கும்போது நம்முடைய சுதந்திரம் அந்த இடத்துல பறி போகக்கூடிய ஒரு நிலையை நாம பார்க்கிறோம். பொதுவாக மனுஷனுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, தன் மனம் விரும்பிய மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழும்போது அவனுக்கு சந்தோஷமா இருக்கும். நினைச்சா போகணும், நினைச்சா வரணும், நினைச்சா கிரவுண்டுக்கு போகணும், நினைச்சா வந்து வீடியோ கேம் விளையாடணும், நினைச்சா ஒரு படம் பார்க்கணும். இந்த மாதிரி மனம் போன போக்கிலே ஆடி பாடி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றை தான் பெரும்பாலும் மனுஷன் விரும்புவான். அதை விடுத்து அவனை வந்து கொண்டு வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு அடைக்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய மனநிலை என்னாவது, ஒரு எரிச்சலும் சிரமமும் கஷ்டமும் அவனுக்கு ஏற்படக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். உண்மையா இல்லையா? பெரும்பாலான வீடுகள் என்ன செய்றாங்க, படிக்க சொல்லி நம்மளை நெருக்கடி கொடுக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். இரண்டாவதாக எடுத்துக்கொண்டால், வீட்டில் இருக்க வேலைகள் இருக்குல்ல, அதுல ஒவ்வொன்றையும் நம்மளை தான் வேலை ஏவுவாங்க. இப்ப நமக்கு ஒரு இருபது வயசு ஆகுதுன்னா கண்டிப்பா அம்மாவுக்கு ஒரு நாற்பது வயசுக்கு மேல தான் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. அப்ப அவங்களால ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து கடைங்களுக்கு போக முடியாது. நம்மளை கடைக்கு அனுப்புவாங்க. எப்படி அனுப்புவாங்கன்னா, பால் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. பால் வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா டீ தூள் வாங்கிட்டு வந்து தனியாக அனுப்புவாங்க. அதை வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் சக்கரை வாங்கிட்டு வான்னு அனுப்புவாங்க. ஒரு வாட்டி அனுப்பக்கூடிய நேரத்திலேயே ஏ பால் டீ தூள் சக்கரை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி மூணையுமே சேர்த்து அனுப்ப மாட்டாங்க. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக என்ன செய்வாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான நேரங்களில் நமக்கு என்ன ஆகும்னா பெரிய நெருக்கடி உண்டாகும். கிரவுண்ட்ல டீம் போட்டு நம்மளை கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க என்ன செய்வாங்க, மார்க்கெட்ல போய் காய்கறி வாங்கிட்டு வா, வெங்காயம் வாங்கிட்டு வா, தக்காளி வாங்கிட்டு வா என்று வீட்டில் சொல்லக்கூடிய நேரத்தில் அங்க நமக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடி வந்து உண்டாகிற காட்சியை நாம பார்க்கிறோம். அதே மாதிரி வீட்டில் பெரும்பாலான நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்முடைய மார்க்கை வச்சு நம்மளை வந்து கம்பேர் பண்ணுவாங்க. டேய், பக்கத்து வீட்டு பையனை பார்த்தியாடா, அவன்லாம் மனுஷன்டா, உன்னையும் நான் படிக்க வைக்கிறேனே, நீ ஒழுங்கா மார்க் எடுக்கிறியா என்று குறிப்பிட்ட ஒரு மாணவனை சொல்லி, அல்லது தம்பியை சொல்லி அண்ணனையோ, அண்ணனை சொல்லி தம்பியவோ, பக்கத்து வீட்டுக்காரனையோ, சொந்தக்காரனையோ, மச்சானையோ யாரோ ஒருவனோடு ஒப்பிட்டு என்ன செய்வாங்க, பல காலகட்டங்கள் நம்ம நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதன் மூலமாகவும் நமக்கு என்ன செய்யும், என்ன ஏதாவது நீங்க பிளஸ் மைனஸ் சொல்லுங்க, ஆனா அடுத்தவங்களோட நீங்க என்ன கம்பேர் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அதுல நமக்கு ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்படும். அதே மாதிரி நம்ம டியூஷனுக்கு போவோம், ஸ்கூலுக்கு போவோம், போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் ஃபோனை வச்சு விளையாடலாம் என்று பார்த்தா ஒரு பத்து இருபது நிமிஷம் விளையாடுறதுக்குள்ளேயே என்ன செய்வாங்க, பொழுதோடு ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கடியா என்று என்ன செய்வாங்கன்னா நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப என்ன செய்வாங்கன்னா, ஃபோனை அவங்க பார்க்கறது பல மணி நேரம் நீங்க பார்ப்பீங்க, ஆனா எப்ப வந்து அம்மா கேட்டாலும் நம்ம என்ன சொல்லுவோம்? இப்பதாம்மா வாங்கி பத்து நிமிஷம் ஆச்சுமா அப்படின்னு சொல்லுவோம். இதுல என்ன ஆகும்னா, பொழுதோட அம்மா பிள்ளைக்கு வீட்டுல சண்டை நடந்துகிட்டே இருக்கும். அதுல இடையில இடையில இடைவேளை விடுற மாதிரி அத்தா வந்து வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை நல்ல பெல்ட் எடுத்து போட்டு போட்டு போட்டுக்கிட்டு வேற இருப்பார். இது பெரும்பாலான குடும்பங்கள்ல நடக்கக்கூடிய யதார்த்தமான காட்சிகளை நாம வந்து பார்க்கின்றோம். இது இல்லாம ஸ்கூல்ல என்ன செய்வாங்க, ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. அந்த ஹோம்ஒர்க்கை வேற வீட்டில் வந்து செய்யணும், படிக்கணும், எக்ஸாம் வைப்பாங்க, அதை போய் அட்டன் பண்ணணும். இப்படி கமிட்மெண்ட்டை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஏராளமான வேலைகள் வந்து நமக்கு இருக்குது. நிம்மதியா காலையில தூங்க கூட விட மாட்டாங்க. சில வீடுகள்ல ஏ எந்திரி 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 தொழுவிக்கு வேற எழுப்புவாங்க. நமக்கு அப்பதான் அசந்து தூக்கம் வரும். நம்ம நைட்ல நம்ம ரொம்ப பிஸியான வேலையெல்லாம் செய்யறதுனால காலையில நம்மளை எழுப்பும் போது அப்பதான் நல்லா அப்படியே ஆழ்ந்த டீப் ஸ்லீப்புக்கு நம்ம போய்கிட்டு இருக்கும்போது எழுப்பி விட்டாக்கா என்ன ஆகும், நமக்கு ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் அந்த நேரத்துல ஏற்படுறதை பார்க்கிறோம். சொந்தக்காரங்க வந்த உடனே என்ன கேட்பாங்க, தம்பி படிக்கிறியா, எத்தனாவது படிக்கிற, ஏழாவது படிக்கிறேன், மார்க் என்ன? நம்ம மார்க் சொல்ல முடியுமா? நம்ம வாங்குற மார்க் என்னவா இருக்கும், நாற்பது மார்க், ஐம்பது மார்க், அறுபது மார்க் வாங்குறோம்னு வச்சுக்க ஒரு பேச்சுக்கு. அவங்கள்ட்ட மார்க் சொன்னோம்னா ஏன்டா ஒழுங்கா படிக்க வேண்டியதானடா என்று வீட்டுக்கு போற வரவங்களாம் நமக்கு அட்வைஸ், ஃப்ரீ அட்வைஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம அவங்கள பார்த்து என்ன சொல்லுவோம், போடா பூமரங்கள் அப்படின்ட்டு நம்ம ஓடி போயிடும். அப்படிதானே? ஆமாவா இல்லையா? இதனாலேயே நமக்கு என்ன ஆகுதுனாக்கா பெரிய அளவுக்கு. அதே மாதிரி அண்ணங்காரன் தம்பியை போட்டு அடிப்பான், தம்பிக்காரன் அண்ணனை ஓயாம என்ன செய்வான், வாய் அடிச்சுக்கிட்டே இருப்பான். இதெல்லாம் சமாளிச்சு கொண்டு வீட்டில் நாம வந்து ஒரு ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியாத சூழல் நமக்கு இருக்கின்றது. அதனால தான் இவ்வளோ இள வயதுல பலரும் என்ன செய்யறாங்கன்னா, நான் சந்தோஷமா இல்லை, நிம்மதியாக இல்லை அப்படின்ட்டு பலரும் கை தூக்குற காட்சியை நாம பார்க்கிறோம். இந்த நிம்மதிக்கு ஒரு வழியை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நீங்க நினைக்கலாம், மார்க்கம் என்று சொன்னால், உபதேசம் என்று சொன்னால், அறிவுரை என்று சொன்னால் அது நமக்கு ஏதோ தேவையில்லாத ஒன்று, இந்த வயசுக்கு இதெல்லாம் தேவையா, அதெல்லாம் வயசான காலத்துல நாற்பது ஐம்பது வயசுக்கு அப்புறம் கேட்க வேண்டிய ஒண்ணு. இப்போ உனக்கு அந்த மூசா நபி, இப்ராஹிம் நபி இதெல்லாம் நீங்க பேசுறீங்களே, எனக்கு இதெல்லாம் புரியுதா, எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயமா இருக்கு, என்ன கேரம் போர்டு விளையாட சொல்றீங்களா விளையாடுறேன், கிரிக்கெட் விளையாட கூப்பிடுறீங்களா நான் வரேன், வீடியோ கேம் ஆன்லைன்ல மேட்ச் போடுறீங்களா பாய், என்னை ஜெயிச்சு காட்டுறீங்களா, அதுக்கு நான் வர தயாரா இருக்கிறேன். ஆனா நீங்க பயானுக்கெல்லாம் கூப்பிட்டு இந்த வரலாறு சொல்றேன், துவா சொல்றேன், குர்ஆன்ல இருக்க ஆயத்தை சொல்றேன், இதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது என்று நம்மள பலரும் நினைக்கலாம். ஆனா அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு நீங்கள் இந்த இடத்திலிருந்து தெரிந்து செல்லக்கூடிய விஷயத்தில நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில உங்க உள்ளங்களில பல மாற்றங்களை ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டுதான் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. ஒரு மனுஷனுக்கு சின்ன பையனா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், எல்லாருக்குமே எது தேவைன்னா மன அமைதி தேவை.
அந்த மன அமைதியும் நிம்மதியும் எதுல கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டுதான் கிடைக்கும். அல்லாஹுடைய வேதத்திலே தானே கிடைக்கும், அல்லாஹுடைய உபதேசத்தில தான் கிடைக்கும். அந்த ஒன்றுக்காகத்தான் நீங்கள் இங்கே அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள் என்பதை முதல்ல தெல்ல தெளிவாக உணர்ந்து கொண்டு நாம இந்த உரையை நாம கவனிக்க வேண்டும். இப்போ ஒரு கட்சி வந்து முதலமைச்சர் பதவியில ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சிக்கு எதிராக ஒரு கட்சி இருக்கும்ல, அதுக்கு என்ன சொல்லுவாங்க? எதிர்கட்சின்னு சொல்லுவாங்க. ஆளுங்கட்சி, எதிர்கட்சி. இப்ப ஆளுங்கட்சியில நம்ம அப்பா இருக்கிறதுனாலதான் நாம முதலமைச்சராக நம்முடைய தகப்பனார் இருக்கிறாரு, நாம் அவருடைய பையனா இருக்கிறோம். இப்ப எதிர்கட்சியில இருக்கக்கூடியவருடைய கொள்கைகள் கருத்துகள் இருக்குல்ல, அதுதான் சரியா இருக்கு, நியாயமா இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல வரேன், நீங்க தவற விளங்கிக்க வேண்டாம், நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஒரு கால் நம்ம அத்தா கொண்டு வரக்கூடிய திட்டங்கள்லாம் தப்பான திட்டம். யாருமே பசங்கள்லாம் வந்து குலத்தொழிலுக்கு போங்க, படிக்க வேண்டியது இல்லை என்று என்ன செய்யறாங்கன்னா படிப்பை வந்து தடை செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்க. லஞ்ச ஊழல் வந்து தலைவிரித்து ஆடுகின்றது. மனித சமுதாயத்துக்கு நன்மை செய்யறதுக்கு பதிலாக நம்ம அத்தா என்ன செய்யறாருன்னா நிறைய ஊழல் லஞ்சம்லாம் பண்ணி பணத்தை வந்து சேர்க்கிறார். இப்ப நாம அவருடைய மகனாக இருக்கிறோம். நம்ம அத்தா செய்யறதெல்லாம் தப்புன்னு நமக்கு தெளிவா தெரியுது. வீட்டில் வந்து பார்த்தாக்கா நைட் நைட் என்ன செய்யறாரு, லஞ்சம் வாங்குற பணத்தை பெட்டியில கொண்டு வந்து வச்சு எண்ணி பார்க்கறத நம்ம பார்க்குறோம். இது என்னன்னு கேட்டாக்க இது ஊழல் செஞ்ச பணம்னு அவரே சொல்றாரு. ஏமாத்தி பண்ணதுரா, கட்ட பஞ்சாயத்து பண்ணி வாங்கினது, அந்த கம்பெனில இருந்து என்ன செஞ்சேன், ஃபோன் போட்டு மிரட்டினேன், அவன் ரெண்டு கோடி ரூபா கொடுத்து விட்டான் அப்படின்னு நம்மள்ட்டே சொல்றாரு. அப்ப நம்முடைய அத்தாவுடைய அந்த நடவடிக்கைகள், அவர் கட்சி நடத்தக்கூடிய விதங்கள், அந்த கட்சியினுடைய கொள்கைகள் அதெல்லாம் தப்பா இருக்கிறது நமக்கு தெல்ல தெளிவா தெரியுது. அதே சமயத்துல எதிர்கட்சியாக இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன செய்யறாங்கனாக்கா நேர்மைக்காக போராடுகின்றார்கள், ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள், மக்கள் நலனுக்காக பாடுபடுகின்றார்கள், சமுதாய மேம்பாட்டுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்குது, அத்தாவை எதிர்த்து பேசுவதற்கும் அல்லது அந்த எதிர்கட்சிகள் இருக்கிறாங்கல்ல அவங்கள ஆதரிச்சு பேசுவதற்கும் ஒரு சூழல் அமைகின்றது என்று சொன்னால் அதுல நீங்க என்ன பண்ணுவீங்க? பல்வேறு விதமான வசதிகளோடு நாம் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில நம்மை பெத்தெடுத்த தாயோ தகப்பனோ ஒரு தப்பை செய்யறாங்க. அவங்க செய்யறது தப்பு நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகின்றது. அந்த தப்பை நாம தட்டி கேட்டோம் என்று சொன்னால் நம்மை வீட்டை விட்டு துரத்துவாங்கன்னு தெரியுது, நல்லா அடிப்பாங்கன்னு தெரியுது, எந்த சொத்துமே தரமாட்டாங்க, இப்ப இருக்கிற சுகங்கள் எல்லாம் போயிரும் என்று சொன்னால் நாம என்ன செய்வோம் அப்படின்னாக்கா, நமக்கு எதுக்குடா வம்பு, அப்பா ஏதாவது செஞ்சுட்டு போறாரு அப்படின்னு விட்டுட்டு நம்ம ஜாலியான ஒரு வாழ்க்கையை வாழ போயிருவோம். இதான் நம்மளுடைய நிலைமை.
ஆனால் நீங்க இஸ்லாமிய வரலாறுகளை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதே சூழல் ஏறக்குறைய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அமைஞ்சது. அவங்க தந்தை என்ன செய்றாரு? ஊர்ல பெரிய பூஜாரியாக இருக்கிறார். அப்ப இவருக்கு பையன்ற அடிப்படையில இவருக்கு நிறைய என்ன செய்யும், மரியாதை கிடைக்கும். பூஜாரியுடைய பையன் சொன்னா இவருக்கு அந்த ஊருக்குள்ளேயே ஒரு பெரிய மதிப்பு கிடைக்குமா கிடைக்காதா? அவர் வந்து சிலை வணக்கத்தை செய்கின்றார். இவருக்கு ரொம்ப தெளிவா விளங்குது, இது கல்லு, இது நம்ம வீட்டுல நம்ம அப்பா தானே மண்ணை வாங்கிட்டு வந்து செய்யறாரு, அவர் தானே களிமண்ணை வச்சு பிசைறாரு, அவர் தான் கண்ணு வைக்கிறாரு, அவர் தான் மூக்க வைக்கிறாரு, நம்மளும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்றோம். நம்மளே உருவாக்குன ஒண்ணு எப்படி வந்து கடவுளாக இருக்க முடியும்? இது கடவுளாக இருக்க வாய்ப்பே இல்லை என்ற உண்மையை அவர் உணர்கின்றார். அப்ப அத்தாட்ட போய் சொல்றார், அத்தா உங்களுக்கு கிடைக்காத ஞானம் எனக்கு கிடைச்சிருக்கு, நீங்க இந்த சிலையை வணங்குறீங்கல்ல, இது தப்பு என்று அத்தாட்ட சொல்றாரு. அத்தா என்ன செய்யறாரு? தூக்கி கொடுத்து முத்தம் கொஞ்சி, மகனே எவ்வளவு அறிவா நீ பேசிட்ட அப்படி சொன்னாரா? அந்த சிலைகளை காலம் காலமாக நாம் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதற்காக மகனை எதிர்த்தாரா? எதிர்த்தாரு. எந்த அளவுக்கு அத்தாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை ஆகுது அப்படின்னாக்கா, நீ நான் சொல்லக்கூடிய, நான் கை காட்டக்கூடிய இதைத்தான் கடவுளாக வணங்க வேண்டும், இதை நீ வணங்கலன்னு சொன்னா வீட்டை விட்டு வெளியே போ, இல்லைன்னா உன்னை கல்லால் அடிச்சு கொல்லுவேன்றார். நீ வீட்டுக்குள்ள இருக்கிறதா இருந்தா உன்னை கல்லால் அடிச்சு கொன்றுவேன், வெளியே போறதா இருந்தாக்கா போயிரு என்று சொல்றார். இப்ப வீட்டை விட்டு வெளியே போனா அவருக்கு எல்லா பிரச்சனையுமே இருக்கு. சோத்துக்கு பிரச்சனை இருக்குது, ட்ரெஸ்ஸுக்கு பிரச்சனை இருக்குது. உங்களை மாதிரி ஒரு இளைஞராக இருந்தவர் தான், கல்யாணம் முடிச்சு புள்ள பெற்றவர் இல்லை. உங்களை மாதிரி ஒரு இள வயதுல இருந்தவருக்கு ஒரு யோசனை வந்து அவர் தன்னுடைய தந்தையிடத்துல சொல்லி அவர் எதிர்த்த காரணத்தினால் அவர் வீட்டை விட்டு வெளியே வர. வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு? அப்படி ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியே வரலன்னா இப்ராஹிம் நபி என்கின்ற ஒருவரை நீங்க வரலாறே பார்க்க முடியாது. அந்த இடத்துல அவர் என்ன செஞ்சிருக்காரு? சத்தியத்தின் பக்கம் நின்றிருக்கிறார். எதுல நின்றிருக்காரு? எனக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள்லாம் எவ்வளவு இருந்து போனாலும் பரவாயில்ல, அத்தாவுடைய அன்பு கிடைக்காட்டி பரவாயில்ல, அம்மாவுடைய அன்பு கிடைக்காட்டி பரவாயில்ல, சொத்து கிடைக்காட்டி பரவாயில்ல, ஆனா நான் எதுல நிக்கணும்? உண்மைக்காக நான் நிற்க வேண்டும், சத்தியத்திலே நான் நிற்க வேண்டும் என்று உண்மையின் பக்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்றார்கள். அதே மாதிரி அதனால தான் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய உற்ற தோழன் என்று அல்லாஹ் சொல்றான். தான் படைத்த ஒரு படைப்பையே தன்னுடைய நண்பனாக அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அது யாரை? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதுக்கு என்ன காரணம்? அவர் உண்மையின் பக்கம் நிற்கக்கூடியவராக இருந்தார். அதே போல வரலாறுகளிலே மிகப்பெரிய கொடிய கொடுங்கோலனான மன்னன் ஒருவன் இருந்தான். ஃபிரௌன் என்ன சொன்னான்? அந்த ஃபிரௌன் இருக்கான்ல, எதிர்த்து யாராவது பேசினா அவன் என்ன சொல்றான்னா, மாறுகால் மாறுகை வாங்குவேன் அப்படிங்கிறான், சிலுவையில அரைஞ்சிருவேங்கிறான். நீ கடவுள் கிடையாதுப்பா, இறைவன் ஒருவன் அல்லாஹுவைத்தான் வணங்க வேண்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார்கள்ல, அதைத்தான் நான் நம்புவேன் என்று யாராவது சொன்னா அவர்களை பார்த்து அவன் எப்படி மிரட்டுறான்னா, சிலுவையில அரைஞ்சிருவேன். மார்கால் மார்கைனா என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த கை இந்த கால், இந்த காலை வெட்டிடுவான், இந்த கையை வெட்டிடுவான், பேலன்ஸே பண்ண முடியாது. அதான் மாறுகால் மாறுகை வாங்கி சிலுவையில அரைஞ்சிருவான். இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்கிறான். இந்த நிலையில ஃபிரௌனுடைய மனைவி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப தெல்ல தெளிவா தெரியும் அவன் கடவுள் இல்லைன்னு சொல்லி. ஏன்? அவனுடைய அனைத்து பலகீனத்தையும் ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்து அறிந்தவர்கள் யார்? அவனுடைய மனைவி தான். நம்ம அத்தா கிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் எல்லாம் யாருக்கு தெரியும்? அம்மாக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ஃபிரௌனுடைய மைனஸ் எல்லாத்தையுமே தெரிஞ்ச ஃபிரௌனுடைய மனைவி இருக்கிறாங்கல்ல, அவங்க இப்ப நீ கடவுள் இல்லை என்று சொன்னால் அவங்க நிலைமை என்ன ஆகும்? இப்ப அவன் ராஜா என்று சொன்னால் அவங்க என்ன இடத்துல இருந்தாங்க? ராணியாக இருந்தார்கள். யாரங்கே என்று கைத்தட்டினாக்க ராஜா சொன்னாலும் வருவாங்க, ராணி சொன்னாலும் வருவாங்க. ராணிக்கு என்று தனியாக பல்லக்கு இருக்குங்க, அதுல ஏறி அவங்க உட்கார்ந்துப்பாங்க, நினைச்சதை சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தனி மாளிகைகள் இருக்கும், தனி வசதி இருக்கும், தங்கத்திலே அவர்களுக்கு ஆபகரணங்கள் இருக்கும், தனியாக அவர்களுக்கென்று போக்குவரத்துக்கென்று பல்வேறு உயர் ரக கால்நடைகள் இருக்கும். இப்படி சகல வசதிகளோடு என்ன செஞ்சாங்க, அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்ப கெட்டின புருஷனை எதிர்த்து பேசலன்னு சொன்னா எல்லா வசதியும் கிடைக்கும். நீ கடவுள் கிடையாது, நீ இறைவன் இல்லை என்று டிக்ளேர் பண்ணிட்டா என்ன ஆகும்? மனைவியுடைய ஒரு காலை வெட்டி சிலுவையில அரைஞ்சிருவான். அந்த மாட மாளிகைகள்லாம் போயிரும். இருக்கிற வசதிகள் எல்லாம் உயிரோடு விட்டு விட்டான் என்று சொன்னால் ஒரு கால் ஒண்ணு, நீங்க அந்த தம்பி சொன்ன மாதிரி மாறுகால் மாறுகை வாங்கி சிலுவையில அறைவான். மற்ற மனிதர்களாக இருந்தா கெட்ட பொண்டாட்டியாச்சேன்னு பாவம் பார்க்கறான்னு வைங்க ஒரு பேச்சுக்கு, அப்ப என்ன செய்வான்? அந்த மனைவியை என்ற அந்தஸ்துல இருந்து நீக்குவான். மாட மாளிகைகள், அந்த கூட கோபுரங்கள், பெரிய பெரிய பங்களாக்கள் அதையெல்லாம் புடுங்கிக்குவான், ஜெயில போடுவான், சித்திரவதை பண்ணுவான், வேதனைப்படுத்துவான். இவ்வளவும் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஃபிரௌனுடைய மனைவி என்ன சொன்னார்கள் தெரியுமா? இந்த உலகத்துல இதெல்லாம் எனக்கு போனாலும் பரவாயில்ல, இறைவா உன்னிடத்துல எனக்கு ஒரு மாளிகையை கொடுன்னு கேட்டாங்க. சத்தியத்தை சொன்னார்கள். அல்லாஹ் மூசாவுடைய கடவுளைத்தான் நான் வணங்குவேன் என்று டிக்ளேர் பண்ணாங்க. எதை நிராகரிச்சாங்க? நீ கடவுள் இல்லை, அதான உண்மை. ஃபிரௌன் கடவுள் ஆக முடியுமா? ஆக முடியாது. படைத்தவன் ஒருவன் இருக்கிறான். வானங்கள், பூமி, சூரியன், சந்திரன் அதையெல்லாம் பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த இறைவன் தான் சரியானவனாக இருக்க முடியும் என்று அவர்கள் சிந்தித்து என்ன செய்றாங்க? ஒரு கட்டத்துல சொல்றாங்க, அந்த அல்லாஹுவை தான் நான் வணங்குவேன், உன்னை நான் வணங்க மாட்டேன், நீ கடவுள் கிடையாது என்று சொல்லிட்டு, இந்த உலகத்துல இதெல்லாம் எனக்கு போனா பரவாயில்ல, இறைவா எனக்கு மறுமையில நீ என்ன செய், ஒரு மாளிகையை தா என்று கேட்டார்கள். அப்ப இதுல இருந்து நாம் கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? நாம் சத்தியத்திலே நிற்போம் என்று சொன்னால், உண்மையை சொல்லுவோம் என்று சொன்னால், இந்த உலகத்திலே நமக்கு பல்வேறு விதமான சிரமங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் வரும்.
பொய் சொல்லுவோம் என்று சொன்னால் ஒரு கால் நாம் வசதிகளோடு கூட வாழலாம். ஆனால் உண்மை சொல்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்களாக நாம் மாறுவோம். அந்த ஃபிரௌனுடைய மனைவியைத்தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்? உலகத்தில் இருக்கக்கூடிய மூமீன்களுக்கு முன்மாதிரியாக அல்லாஹ் யாரை ஆக்குகின்றான்? ஃபிரௌனுடைய மனைவி ஆக்குறான். இதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். நாம் அல்லாஹ் ஒருவனை ஏற்றிருக்கிறோம்ல, அல்லாஹ் எதை விரும்புகின்றான், யாரை விரும்புகின்றான்? இந்த உலகத்திலே நாம் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு உண்மைக்கு கட்டுப்பட்டு வாழுவோம் என்று சொன்னால் உலகத்திலே எந்த இழப்பு எனக்கு ஏற்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு அல்லாஹ்வுடைய அருள் தான் வேண்டும் என்று யார் விரும்புகின்றார்களோ அப்படியாப்பட்ட அடியார்களை அல்லாஹு தாலா நேசிக்கின்றார். அந்த முடிவுகளை நாம் எடுக்க வேண்டும். நம்ம பெற்றோர்களை ஏன் நம்மளை நம்ப மாட்டேங்கிறாங்க தெரியுமா? நாம நம்மளை தெரிஞ்சோ தெரியாமலோ பொய்ய பேசி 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 நாம உண்மையை சொன்னா கூட அவங்க நம்ப மாட்டாங்க. உண்மையை தான் அம்மாட்ட போங்க, அத்தாட்ட சொல்லுங்க, அத்தா இனிமேல் நான் உண்மையை தான் தான் பேச, தப்பு செய்ய மாட்டேன், ஒரு கால் செய்து விட்டால் நான் உண்மையை தான் சொல்லுவேன், நீங்க என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க உண்மையை சொல்லி பாருங்க, ஒரு கட்டத்துல ஒரு மரியாதை கிடைக்கும், ஒரு கண்ணியம் கிடைக்கும். என் மகன் பொய் சொல்ல மாட்டான் என்கின்ற அளவுக்கு நம் மீது ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு ஏற்படும். ஆனால் ஆரம்பத்தில் எப்படி இருக்கும்? சிரமமா கஷ்டமா இருக்கும். ஆனா அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன? வீடுகள்ல பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சகோதரர்களுக்குள்ள சகோதரிகளுக்குள்ள எதை வச்சு பிரச்சனை வரும்? சொத்தை வச்சு. எனக்கு கூட கொடுத்துட்டாங்க, அவனுக்கு கம்மியா கொடுத்துட்டாங்க. துணி எடுத்துட்டு வருவாங்க, அவனுக்கு மட்டும் நல்ல துணியா கொடுத்தீங்க, எனக்கு சரியான துணி கொடுக்கல. அவனுக்கு மட்டும் நிறைய பிரியாணி வச்சுங்க, எனக்கு கம்மியா வச்சுங்க என்று பார்ஷியாலிட்டி நீங்க பாக்குறீங்க, ஏற்றத்தாழ்வு நீங்கள் கற்பிக்கின்றீர்கள் என்று என்ன செய்வோம்? நமக்குள்ள வீட்டுக்குள்ள ஒரு சண்டை நடந்துகிட்டே இருக்கும். பார்த்திருக்கீங்களா? பார்க்குறோமா இல்லையா? ஆனால் உங்களுடைய நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, நம்மளை பெத்தெடுத்த தாயோ தகப்பனோ உண்மையிலே அந்த மாதிரி பண்ணுவாங்களா? அவங்க வயிற்றுல இருந்தா அண்ணனும் வராரு, அவங்க வயிற்றுல இருந்தா தம்பியும் வரும், அக்கா தங்கச்சிங்களும் வரும். அவங்க ரெண்டு பேர்கிட்ட அப்படி பாரபட்சம் காட்டுவாங்களா? காட்ட மாட்டாங்க. ஆனால் பாரபட்சம் காட்டுவதை போல நம்ம பார்வைக்கு தெரியுது. இதனுடைய விளைவு என்னாக தெரியுமா? நாம நம்முடைய சகோதரனையே எதிரியாக நம்ம நினைப்போம். இப்பத்துல இருந்தே அது வர ஆரம்பிச்சிடும். ஷைத்தான் உள்ளத்துல போட்டுக்கிட்டே வருவான், இவன் தான் நமக்கு எதிரி, இவன் நல்லா படிக்கிறான், இவனை பாராட்டுறாங்க, என்னை வந்து எல்லாருமே திட்டுறாங்க, என்னை திட்டுறதுக்கு காரணமே இவன் தான் சொல்லி அவனை நாம் என்ன செஞ்சிருவோம்? எதிரியாக நாம் ஆக்கி விடுவோம். இந்த குணத்தினால் நீங்க வரலாறு பக்கங்களை எடுத்து பார்த்தால் ஒரு கொலையில போய் முடிஞ்சிருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளுடைய வரலாறு, உன்னுடைய காணிக்கையை மட்டும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானே, என்னுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று சகோதரன் மேல அவர் என்ன செய்றாரு? கோபம் கொள்கின்றார், பொறாமை கொள்கின்றார். அந்த பொறாமையினுடைய வெளிப்பாடாக ஒரு கட்டத்தில் என்ன செய்றாரு? அவரை கொலை செய்து விடுகின்றார். அப்ப அந்த கொலைக்கு முக்கியமான காரணம் என்ன? பொறாமை தான். நம்முடைய அண்ணனையோ நம்முடைய தம்பியையோ நம்முடைய சகோதரியையோ அக்காவையோ தங்கச்சியையோ நாம் பார்த்து பொறாமைப்படுவோம் என்று சொன்னால் அது இறுதியில எங்க கொண்டு போய் விடும்? ஷைத்தான் எங்க வரைக்கும் கொண்டு போய் தள்ளுவான்? கொலை செய்யலைங்க, ஏதாவது தீங்கு செய்யறதுக்காக நினைப்போம். யூசுப் நபியுடைய வரலாறுல தன்னுடைய சொந்த தம்பியை கொண்டு போய் கிணத்துல போட்டாங்களே, என்ன காரணம்? கொலை செய்யல, ஆனா கிணத்துல கொண்டு போய் போட்டாங்க. அதுக்கும் என்ன காரணம்? பொறாமை தான் காரணம். நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியில பொறாமை வந்து விட்டது என்று சொன்னால் ஒன்று அது கொலை வரைக்கும் போகலாம், அல்லது நாம நம்முடைய சொந்த அண்ணன் தம்பிகளுக்கு தீங்கு செய்யக்கூடிய நிலைமைக்கு நாம் சென்று விடுவோம். அதைத்தான் நமக்கு என்ன செய்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளுடைய வரலாறும் யூசுப் நபியுடைய வரலாறு நமக்கு சொல்லுகின்றது என்று சொன்னால் அதெல்லாம் அல்லாஹ் அவங்க அவங்களுக்கு தரக்கூடிய தர்ஜான்னு விளங்கணும். என்ன விளங்கணும்? ஒருத்தர் நம்ம அண்ணங்காரன் கூட மார்க் எடுக்கிறார், நமக்கு படிக்க வரலையா, அவனாவது நல்லா படிக்கிறானே என்று நாம் சந்தோஷப்படணும். ஒரு நல்ல ட்ரெஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, நமக்கு அது மாதிரி கிடைக்கல, அத்தா அடுத்த வருஷம் நமக்கு வாங்கி தருவாங்க, அண்ணே சூப்பரா இருக்குண்ணே உங்க ட்ரெஸ்ஸு என்று நாமளே அவங்கள மனம் வந்து சந்தோஷமா பாராட்டணும். அப்படி இருக்கும்போதுதான் என்ன செய்யும், குடும்பத்துக்குள்ள ஒரு மகபத்து வரும். இந்த வயசுல இருந்தே நாம் நம்முடைய சகோதரர்களை எதிரியாக நினைத்து விடுவோம் என்று சொன்னால் காலப்போக்கில் அது வளர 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 இவன் தான் நமக்கு எதிரி என்கின்ற எண்ணத்தை ஷைத்தான் உறுதிப்படுத்திடுவான். அப்ப என்ன செய்யணும்? அல்லாஹ் அவர்கள் அவர்களுக்கு எதை கொடுக்கின்றானோ அதை நாம அதை தலையிடலாமா? அல்லாஹ் நாடி என்ன செய்யறான்? ஒருத்தனுக்கு கல்வி ஞானத்தை கொடுக்குறான், அல்லாஹ் நாடி ஒருத்தனுக்கு பொருளாதாரத்தை கூட கொடுக்குறான், அல்லாஹ் நாடி ஒருவனுக்கு அழகை கொடுக்குறான், அல்லாஹ் நாடி ஒருத்தனுக்கு என்ன செய்வான்? நல்ல திறமைகளை கொடுப்பான். அதுல நம்ம பொறாமை கொள்ளாமா? அல்லாஹ்வை நான் நம்பி இருக்கின்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் தருகின்ற ஒவ்வொன்றையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், சரிதானே? அப்ப நமக்குள்ள என்ன செய்யக்கூடாது? ஏற்றத்தாழ்வுகள் கற்பித்துக் கொண்டு குடும்பங்களுக்குள்ள சண்டை வருவது, பிரச்சனை வருவதற்கான முக்கியமான காரணங்களிலே ஒன்றாக இந்த பொறாமை என்கின்ற ஒன்று இருக்கின்றது அப்படிங்கிறத நாம இந்த சபையில இன்றைய தினம் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அதை விட ரொம்ப முக்கியமாக நாம் உண்மையின் பக்கம் நிற்க வேண்டும். நீங்க வந்ததுக்கு நீங்க ஒண்ணு கத்துக்கிட்டு போகணுமா இல்லையா? அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. உண்மையான ஒரு வாழ்க்கையை உங்களையும் என்னையும் அல்லாஹ் என்ன செய்யணும், வாழ வைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை நாம் வைத்துக்கொண்டு கல்வியில நாம் என்ன செய்யறோம்னா பல நேரங்கள் மூன்றாவதாக இந்த விஷயத்தை சொல்லி நாம முடித்துக் கொள்கின்றோம். பாடம் படிக்கிறது, டியூஷனுக்கு போறது, ஸ்கூலுக்கு போறது, ஹோம்ஒர்க் செய்யறதெல்லாம் இன்னைக்கு நமக்கு சிரமமாக தெரியலாம்.
ஆனால் நாளை நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால், உளமாற நீங்க மனம் உவந்து நீங்க போனீங்கன்னா மண்டையில நல்லா ஏறும். உங்களுக்கு ஆர்வமாக பிடித்தமான விஷயங்களை செய்யும் போது உங்களுக்கு என்ன செய்யுது, ஈஸியா மனசுல பதியுதுல. நாம ரொம்ப விரும்பும் போது என்ன ஆகுது, எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்கவே மாட்டேங்குது. அப்ப பாடத்தை படிக்கக்கூடிய நேரத்தில் அதை நம்ம விரும்பணும் என்று சொன்னால், அதுல இருக்கக்கூடிய நன்மையை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஈஸியா நமக்கு என்ன செய்யும், அது மனப்பாடம் ஆகும். எதிர்காலத்துல நம்முடைய வாழ்க்கையில நாம் இன்னொருத்தங்கிட்ட கை கட்டி நிற்கக்கூடிய நிலைமை இல்லாம ஒரு அதிகாரத்துக்கு நாம் வருகின்றோம் என்று சொன்னால், நாம் ஒரு போஸ்டிங்க்கு வருகிறோம் என்று சொன்னால், நாம் ஒரு கலெக்டராக, டாக்டராக, இன்ஜினியராக, மருத்துவராக நாம் வருகின்றோம் என்று சொன்னால், இறையச்சத்தோடு நம்முடைய வாழ்க்கையும் ஒரு பக்கம் உண்மையை உண்மையின் பக்கம் நின்று அல்லாஹ்வுக்கு அஞ்சியவர்களாக ஒரு பக்கம் நம்முடைய வாழ்க்கை இருந்து இந்த பதவிகளும் வரும்போது சமுதாயத்துக்கு நாம் நிறைய நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பை நாம் பெற முடியும். அதன் மூலமாக இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் ஏராளமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு சூழலை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வாரி வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.
الله أكبر، الله أكبر.